பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன். பாபநாசம் அருகே 12ஆம் ஆண்டு நடைபெற்ற அரசம், வேம்பு மரங்களுக்கு திருக்கல்யாணம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா வங்காரம்பேட்டையில் அரசு எனும் சுவாமிக்கும் அம்பாள் எனும் வேம்புக்கும் திருக்கல்யாணம் விமரிசையாக நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், பார்வதி பரமேஸ்வர ஹோமம் உள்ளிட்ட ஹோமங்களும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 108 சிவாலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் கோவிலிலிருந்து திருமணத்திற்கான சீர்வரிசை பொருட்களுடன் ஏராளமான பெண்கள் சீர்தட்டுகளை எடுத்து வந்து அரசு, வேம்பு 12ஆம் ஆண்டு திருமணம் ஆகம விதிப்படி விமர்சையாக நடைபெற்றது. மேலும் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்கல்யாண வைபவத்தில் வங்காரம்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் உள்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வங்காரம்பேட்டையைச் சேர்ந்த கிராமவாசிகள் செய்திருந்தனர்.